ஹலோ விவாஸ், தனுசு ராசி நேயர்களுக்கு சிவன்மலை அருள் வாக்கானது கிடைச்சிருக்குங்க. இதன்படி இனி வரப்போகின்ற அக்டோபர் 7ஆம் தேதி பயங்கரமான பௌர்ணமியானது வரப்போகிறது. இந்த பௌர்ணமிக்கு பிறகுதான் பல முக்கியமான கிரகங்களுடைய மாற்றங்களும் ஏற்படக்கூடிய வகையில அமைஞ்சிருக்குங்க. இதனுடைய தாக்கம் தான் தனுசு ராசி நேயர்களுடைய வாழ்க்கையவும் புரட்டி போடக்கூடிய வகையில பல சம்பவங்களானது நடக்க போகிறது. ஆல்ரெடியே தனுசு ராசி நேயர்களுடைய வாழ்க்கையில நிறைய விஷயங்களானது நடந்து கொண்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாங்க. அவங்க எதிர்பார்க்காத வகையில குடும்பங்கள்ல ஒரு சில சிக்கல்களும் மனஸ்தாபங்களும் ஏற்பட்டு கொண்டு இருக்கிறது அப்படின்னு சொல்லலாங்க. அதோடு உடல் ஆரோக்கிய ரீதியாகவும் பல்வேறு விதமான சங்கடங்களை அனுபவிச்சுட்டு இருக்காங்க. அதனை தொடர்ந்து பாத்தீங்கன்னா குழந்தையுடைய உடல் ஆரோக்கியத்துல பிரச்சனை, அதே போல தனிப்பட்ட தொழில் சார்ந்த வாழ்க்கையில நிறைய முடக்க நிலை, இப்படி ஏகப்பட்ட விஷயங்களானது தனுசு ராசி நேயர்களுடைய வாழ்க்கையில நடந்து கொண்டு இருக்குங்க. இந்த வீடியோவை பார்க்கக்கூடிய தனுசு ராசி நேயர்களாகிய உங்களுடைய வாழ்க்கையும் இது போலதான் இருக்கு அப்படின்னா மறக்காம வீடியோக்கு கீழே எஸ் அப்படின்னு டைப் பண்ணிடுங்க. இனி வரப்போகின்ற நாட்களிலாவது, அதாவது சரியாக சொல்லணும்னா இந்த பௌர்ணமிக்கு பிறகாவது நிலைமையானது மாறக்கூடுமா என்பது குறித்த ஒரு ஜோதிட கணிப்புகளை தான் நம்ம தெளிவாக பார்க்க போறோங்க. எது என்னவாக இருந்தாலுமே இந்த ஒரு பௌர்ணமி நாளன்று பார்த்தீங்கன்னா நீங்க நினைச்சதை நீங்க நடத்தி கொள்ளலாங்க. அப்படிப்பட்ட மிக மிக அபூர்வமான நாளாகத்தான் இந்த நாளானது அமைஞ்சிருக்குங்க. ஆமாங்க, பொதுவாகவே பௌர்ணமி நாள் முடிவதற்குள்ள இந்த 3 பொருட்களை வைத்து வெறும் 2 நிமிடம் ஒதுக்கி இந்த ஒரு எளிமையான பரிகாரத்தை செய்துட்டு வந்தா போதுங்க. நீங்க எது நினைச்சிருந்தாலும் அது அப்படியே நடக்க கொடுங்க. இது சும்மா வாய் வார்த்தைக்கு சொல்றேன் அப்படின்னு மட்டும் நினைச்சிடாதீங்க. பல பேருக்கு இந்த விஷயம் அப்படியே நடந்து இருந்திருக்கு இந்த பரிகாரத்தின் மூலமாக. ஸோ நீங்களுமே பார்த்தீங்கன்னா முழு மனதோடு நம்பிக்கையோடு ட்ரை பண்ணி பாருங்க. நிச்சயமாக மாற்றங்களானது ஏற்பட ஆரம்பிக்குங்க. தனுசு ராசி நேயர்கள் இந்த வீடியோவை பார்க்கக்கூடியவங்க மறக்காம பார்த்தீங்கன்னா ஓம் ஸ்ரீம் சந்திர மௌலீஸ்வராய நமக அப்படிங்கிற இந்த திருமந்திரத்தை கமெண்ட்ஸ்ல 3 முறை டைப் பண்ணிடுங்க. இதனால மனதுல இருக்கக்கூடிய குழப்பங்கள் அனைத்துமே தீர்ந்து மன நிம்மதியான சூழலானது உண்டாக ஆரம்பிக்கும். அதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். 6/10/2025 மங்களகரமான திங்கட்கிழமை அன்று, அதுலேயும் பார்த்தீங்கன்னா சிவபெருமானுக்கு உரிய சந்திரனுக்கு உரிய நாளிலேயே பார்த்தீங்கன்னா அவரை வழிபாடு செய்வதற்கு உரிய பௌர்ணமி திதியும் சேர்ந்து வந்திருக்குங்க. அதாவது சோமவார பௌர்ணமியாக நமக்கு அமைஞ்சிருக்குங்க. ஸோ இந்த நாளில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய வீடுகளில் ரொம்ப எளிமையாக கிடைக்கக்கூடிய கற்பூரம், ஏலக்காய் மற்றும் கிராம்பு இந்த 3 பொருட்கள் இருந்தாவே போதுங்க. 2 நிமிடம் ஒதுக்கி அந்த எளிமையான பரிகாரத்தை செய்து நீங்க நினைச்சது எதுவாக இருந்தாலுமே அடுத்த பௌர்ணமி வருவதற்குள்ளாகவே பார்த்தீங்கன்னா நிச்சயமாக நீங்க நினைச்சது அப்படியே நடக்க கொடுங்க. மேலும் ஜோதிட ரீதியாகவும் பார்க்கும்போது பல முக்கியமான கிரகங்களுடைய மாற்றங்கள் தொடர்ச்சியாக ஏற்பட்டு கொண்டே இருக்கிறது.
இதையெல்லாம் வைத்து தான் வரப்போகின்ற அக்டோபர் 31க்குள்ள நிச்சயமாக தனுசு ராசி நேயர்களுடைய வாழ்க்கையில இதெல்லாம் ஜோதிட ரீதியாகவும் நடந்தே தீரும் என்றும் கணிக்கப்பட்டு இருக்கிறது. தனுசு ராசி நேயர்களை, தனுசு ராசி நேயர்களுக்கு உத்தியோகஸ்தர்களாக இருக்கக்கூடியவர்களுக்கு சக பணியாளர்களிடம் கொஞ்சம் அனுசரித்து செல்வதாலையும் மற்றும் தங்களுடைய கடமையை நீங்க சரிவர செய்வதாலையும் தங்களுடைய மேலதிகாரிகள் தங்களிடம் பார்த்தீங்கன்னா நெருக்கமாவார்கள் அப்படின்னு சொல்லலாங்க. அதாவது சில இடங்கள்ல பார்த்தீங்கன்னா சக ஊழியர்கள் கிட்ட சில இடங்கள்ல விட்டு கொடுத்து அனுசரணையாக நடந்துக்க வேண்டுங்க. அதே சமயம் அவங்களுக்கு ஏதாவது கொஞ்சம் ஒர்க் இருக்கு அப்படிங்கிற பட்சத்துல இந்த வேலையை உங்களால செய்து தர முடியுமா அப்படின்னு உங்ககிட்ட ரெக்வஸ்டா கேட்டா அதெல்லாமே நீங்க தாராளமாக பார்த்தீங்கன்னா செஞ்சு தரலாங்க. இதன் மூலமாக பார்த்தீங்கன்னா அவங்களுக்கும் உங்களுக்கும் இடையே பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல அண்டர்ஸ்டாண்டிங்ல இருப்பீங்க அப்படின்னே சொல்லலாங்க. இது மாதிரியான உதவிகளை நீங்க அவங்களுக்கு செய்து தருவதன் மூலமாக உங்களுக்கு சில நேரங்கள்ல இக்கட்டமான சூழ்நிலைகள் வரும்போது அப்போது தக்க சமயத்துல அவங்களுமே உங்களுக்கு உதவிகரமாக இருப்பாங்க அப்படின்னு சொல்லலாங்க. ஸோ முடிஞ்ச அளவுக்கு பார்த்தீங்கன்னா சக ஊழியர்கள் கிட்ட சில இடங்கள்ல விட்டு கொடுத்து அனுசரணையாக நடக்க வேண்டியது மிக மிக அவசியம் அப்படின்னே சொல்லலாங்க. சின்ன சின்ன இடங்கள்ல விட்டு கொடுத்து போவதன் மூலமாக நமக்கு பல இடங்கள்ல பார்த்தீங்கன்னா பல நேரங்கள்ல சிக்கல்கள் ஏற்படும் போது அதை தவிர்த்து கொள்வதற்கு ரொம்பவே உதவியாக இருக்கக்கூடும் அப்படின்னே சொல்லலாங்க. அதே போல தொழில் ரீதியாக பார்க்கும்போது தனுசு ராசி நேயர்களுக்கு உங்களுக்கு கொடுத்த வேலையை கொடுத்த நேரத்துல பார்த்தீங்கன்னா சரியாக செய்து முடித்து வச்சிடுங்க. என்னைக்குமே உங்களுடைய கடமையில இருந்து நீங்க தவற வேண்டாங்க. இப்படி எல்லா விஷயங்களையுமே சரிவர செய்து முடித்து வைப்பதன் மூலமாக பார்த்தீங்கன்னா தனுசு ராசி நேயர்களாகிய உங்களுக்கு பார்த்தீங்கன்னா மேலதிகாரிகளுடைய ஒரு நன்மதிப்பை பெற்றுக்கொள்ள முடியுங்க. இந்த விஷயமானது அடுத்தடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில நல்ல ஒரு முன்னேற்றத்திற்கு எடுத்துட்டு போகும். அதாவது நீங்க எதிர்பார்த்து காத்து இருந்த சேலரி இன்கிரிமெண்ட், ப்ரமோஷன் போன்ற பல நல்ல விஷயங்களானது உங்களுடைய மேலதிகாரிகளின் மூலமாக உங்களுக்கு கிடைப்பதற்கான வலுவான வாய்ப்புகளுமே சாத்தியமாக கொடுங்க. மேலும் பார்த்தீங்கன்னா வியாபாரத்திற்காக வெளிநாட்டு வியாபாரத்தில் தங்களுடைய ஈடுபட்டு இருக்கக்கூடியவர்களுக்கு ஏற்றுமதி இறக்குமதி செய்ய அதிகமான ஆர்டர்களானது இப்போது கிடைக்கப் போகிறது. அதனை குறித்த நேரத்தில் தாங்கள் அனுப்பி வைத்தும் விடுவீர்கள். அதாவது இந்த நேர காலத்தில் தனுசு ராசி நேயர்களுக்கு நிறைய ஆர்டரானது கைக்கு கிடைக்க போகுது அப்படின்னு சொல்லலாங்க. அந்த எல்லா ஆர்டரையுமே பார்த்தீங்கன்னா சரிவர செய்து முடித்து நீங்க பார்த்தீங்கன்னா நன்மதிப்பையும் பெற்றுக்கொள்ளக்கூடிய வகையிலையும் சூழ்நிலைகளானது சாதகமான முறையில அமைஞ்சிருக்குங்க. அதே போல குடும்ப தலைவிகளாக இருக்கக்கூடியவர்கள் சுய உதவி குழுவில் இணைந்து விடுவீர்கள். அதுல புதிய சலுகைகளை பெற்றுக்கொள்வீர்கள். இதனால பார்த்தீங்கன்னா வீட்டினை கலைப்பொருட்களை கொண்டு அலங்கரிப்பீர்கள் அப்படின்னு சொல்லலாங்க. இருந்தாலுமே தனுசு ராசி நேயர்கள் சில இடங்கள்ல பார்த்தீங்கன்னா கவனமாக இருக்க வேண்டியது மிக மிக அவசியங்க. ஏதாவது குடும்ப தலைவிகள் பார்த்தீங்கன்னா கையில பணம் இருக்கு, இந்த இடத்துல பணத்தை இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்க, உங்களுக்கு பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு இன்ட்ரெஸ்ட் கிடைக்கும் அப்படின்னு சொல்றாங்க அப்படின்னா அதுல நீங்க பார்த்தீங்கன்னா கண்மூடித்தனமாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிடக்கூடாதுங்க.
ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா அது உண்மைதானா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா ஏதாவது ஆன்லைனில் நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறீங்க அப்படின்னா அந்த ஆப் வந்து ஒரிஜினல் தானா, இதில் நம்ம இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாமா அப்படிங்கிறத ஒன்றுக்கு பல முறை யோசித்து பார்த்து நிதானமாக நம்ம இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண வேண்டுங்க. அதே போல் வீடுகளில் பார்த்தீங்கன்னா சுயமாக பார்த்தீங்கன்னா குழுக்கள்லாம் நடத்துவாங்க. அதாவது ஒரு 10 பேர் 20 பேர் பார்த்தீங்கன்னா சேர்ந்து சீட்டு நடத்துறது, இந்த மாதிரியான விஷயங்கள் செய்வாங்க. இதில் இப்போது நீங்கள் ஈடுபடலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா தாராளமாக ஈடுபடலாம். இருந்தாலுமே பார்த்தீங்கன்னா ஒரு கேரண்டி இருக்கணுங்க. அவங்க பார்த்தீங்கன்னா ரொம்ப நாட்களாகவே சீட்டு நடத்துபவர்களாக இருக்கணும், அவங்க மேலே ஒரு நல்ல நன்மதிப்பு இருக்கணும்னு வச்சுக்கோங்களேன். இருந்ததுன்னா நீங்கள் தாராளமாக பார்த்தீங்கன்னா இந்த விஷயத்தை செய்துட்டு வரலாம். இல்லைங்க எனக்கு அதெல்லாம் அவங்கள பற்றியெல்லாம் எதுவுமே தெரியாதுங்க, நான் இருந்தேன், என்கிட்ட வந்து இந்த மாதிரியான ஒரு ஐடியா இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க, ஸோ அதனால் நானுமே போய் அதில் ஜாயின் பண்ணலான்ட்டு இருக்கேன் அப்படின்னு நீங்கள் பண்ண வேண்டாங்க. ஏன்னா இந்த நேர காலத்தில் நிறைய ஏமாற்றுபவர்கள் தான் இருந்து கொண்டு இருக்காங்க. ஸோ எதில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதா இருந்தாலும் கொஞ்சம் பார்த்து ஜாக்கிரதையாக பணத்தை இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் அது உண்மைதானா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்க. அதுதான் தனுசு ராசி நேயர்களுக்கு, குடும்ப பெண்களுக்கு நல்லதாக இருக்க கொடுங்க. பிறகு பணத்தை இழந்து ஏமாற்றம் அடையக்கூடிய சூழ்நிலைகளில் நீங்கள் சிக்கலாம் என்பதால ஒன்றுக்கு பல முறை யோசித்து பார்த்து நிதானமாக செயல்படுத்த வேண்டும். மேலும் தனுசு ராசி நேயர்கள் பௌர்ணமியாக இருப்பதால மறக்காம பார்த்தீங்கன்னா இந்த நாள் வந்து நீங்கள் அதாவது பௌர்ணமி நாளன்று இந்த பிரபஞ்சத்தில் அதீதமான சக்தியானது இயங்கிக் கொண்டு இருக்குங்க. இப்படிப்பட்ட இந்த ஒரு நேர காலத்தில் பார்த்தீங்கன்னா நீங்களுமே மனதார அந்த கடவுளை நினைத்து உங்களுடைய ஆசைகள் எதுவோ அதை நீங்கள் சொல்லிட்டு வந்தீங்கன்னா அந்த விஷயமானது அப்படியே நடக்க கொடுங்க. உதாரணத்துக்கு சொல்லணும்னா உங்களுக்கு வந்து திருமணத்தில் வந்து நல்ல ஒரு தடைகள் ஏற்படக்கூடாது, திருமணமானது நல்லபடியாக நடக்கணும், குழந்தை பாக்கியம் கிடைக்கணும், வீடு கட்டணும், நிலம் வாங்கணும், தொழிலில் முன்னேற்றம் ஏற்படணும், அதே போல் நிறைய பணத்தை சேமித்து வைக்கணும், வீண் விரைய செலவுகள் குறையணும், மருத்துவ செலவுகள் குறையணும், என்னுடைய பிள்ளை பார்த்தீங்கன்னா நல்லபடியாக பேசணும், இப்படி உங்களுடைய விருப்பங்கள் ஆசைகள் எதுவாக இருந்தாலும் சரிங்க, அதில் ஏதாவது ஒன்றை மையப்படுத்தி இந்த விஷயம் நடக்கணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் மனசார பார்த்தீங்கன்னா நினச்சிக்கிட்டு அந்த பௌர்ணமி நாள் இரவு 8 மணிக்குள்ள உங்களுக்கு முன்பாக ஒரு சின்னதாக அகல் விளக்கு வைத்து அதில் பச்சை கற்பூரம், 3 கிராம்பு, 3 ஏலக்காய், இந்த 3 பொருட்களையும் வச்சுட்டு கற்பூரத்தை அப்படியே பற்ற வச்சுடுங்க. பிறகு உங்களுடைய இஷ்ட தெய்வத்துடைய திருமந்திரத்தை உச்சரித்து கொண்டு எது நடக்கணும்னு ஆசைப்படுறீங்களோ அந்த விஷயத்தையும் மனதார சொல்லிக்கிட்டு அந்த தீப ஒளிக்கு முன்பாக அப்படியே அமர்ந்து விடுங்க. பிறகு அது அணைந்த உடனேயே அதில் இருக்கக்கூடிய சாம்பலை எடுத்துட்டு போய் வீட்டுக்கு வெளியே கொட்டிட்டு பிறகு உங்களுடைய அன்றாட வேலைகள் எதுவோ அதை நீங்கள் செய்துட்டு வரலாங்க. இவ்வளவு தாங்க, ரொம்பவே எளிமையானதுங்க. நாளை இந்த பௌர்ணமி நாளன்று மறக்காம தனுசு ராசி நேயர்கள் இந்த விஷயங்களை செய்து பாருங்க. நிச்சயமாக நீங்க எது வேண்டி நின்றாலுமே அது உங்களுக்கு அப்படியே பார்த்தீங்கன்னா கிடைக்கக்கூடும். அதற்கு இந்த பிரபஞ்சமே உங்களுக்கு உதவி பண்ணுங்க. மேலும் கலைஞர்களாக இருக்கக்கூடிய தனுசு ராசி நேயர்களுக்கு பார்க்கும்போது ஜோதிட ரீதியாக லொகேஷன் பார்ப்பதற்காக வெளியூர் பயணங்கள் மேற்கொண்டுட்டு வருவீர்கள். மற்ற கதாபாத்திரம் தேர்வு செய்ததுமே பார்த்தீங்கன்னா இனி வரப்போகின்ற நாட்களில் அந்த விஷயமுமே பார்த்தீங்கன்னா அந்த ப்ராஜெக்ட்டுமே நல்லபடியாக நடக்கக்கூடும். மேலும் மாணவர்களாக இருப்பின் எப்போதுமே தங்கள் எதிர்பாலினத்தினிடம் அதிகமாக நெருக்கமாக பழக வேண்டாங்க. அது தங்களை பாதிக்கக்கூடும். அதனால தங்களுடைய எதிர்கால இலக்கை மட்டுமே கவனத்தில் வைத்துக் கொள்வது ரொம்பவே நல்லது அப்படின்னு சொல்லலாங்க. அதே சமயம் பைரவருக்கு செவ்வாய்க்கிழமைகளில் பார்த்தீங்கன்னா அவருடைய பாதத்தில் மிளகு வைத்து வழிபாடு செய்துட்டு வருவதும் உங்களுக்கு ரொம்பவே அற்புதமான பலன்களை கொடுக்கக்கூடும். மேலும் இந்த தகவலை பற்றிய உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவலை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.